வணக்கம், Vibis Honey Josephine. இன்னைக்கு நம்ம முருங்கை தேன் பற்றி ப எப்படி எடுக்கிறோன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா முருங்கை மரங்கள் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே அறுபது டு எண்பது சதவீதம் இருக்கிற ஏரியாவில் நம்மளுடைய தேனீ பெட்டிகளை அந்த ஏரியாவில் இடம் விட்டு இடம் மாற்றி கொண்டு போய் நம்ம எடுக்கிற தேன் தான் இந்த முருங்கை தேன். இந்த முருங்கை பூவிலேருந்து கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மகத்துவமான தேன். இது பிறந்த குழந்தையிலேருந்து நம்ம கொடுக்கலாம் இந்த தேனை. எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஊட்டச்சத்துள்ள ஒரு உணவு. அதே மாதிரி ஒவ்வொரு தேனும் அந்த தேனீக்கள் போய் எடுக்கிற பூவை பொறுத்து அதனுடைய நிறம் மாறுது, சுவை மாறுது, மருத்துவ குணம் முதற்கொண்டு மாறுபடும். ஏன்னா நிறைய நேரங்கள் நான் வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் வாங்கின மாதிரி டேஸ்ட் இந்த மாதம் இல்லைன்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு தேனுக்கும் ஒவ்வொரு தனி சுவை உண்டு. இந்த முருங்கை பூவிலேருந்து எடுக்கிற தேனோட சுவை மாறுபட்டு கிடைக்கும். அதே மாதிரி கலர் கலர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக உள்ள தேன் வந்து கொஞ்சம் கலர் டார்க்காக இருக்கும். ஆனால் இது தேங்காய் எண்ணெய் மாதிரி, தேங்காய் எண்ணெயும் தேனும் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டையும் பக்கத்தில் வச்சோம்னா ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இந்த கலர் கிடைக்கும். கலர் முதற்கொண்டு மாறுபட்டு கிடைக்கிது தேனி போய் எடுக்கிற பூவை பொறுத்து. அந்த மாதிரி எடுக்கிற தேன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மகத்துவம். மூளை நரம்புகள் நல்ல வலுப்பெறும். மூளை நரம்புகளுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இரத்த ஓட்டம் சீராகும், ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணும், இதயத்துக்கு ரொம்ப நல்லது. ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணிட்டாவே பாதி வியாதி கிடையாது நம்மளுக்கு. அதாவது ஹீம ஹீமோகுளோபினை நல்லா கூட்டும், நல்லா கூட்டக்கூடிய தன்மை இந்த முருங்கை தேனுக்கு உண்டு. நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஃபர்டிலிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கை தேன் ரொம்ப உகந்தது. இது வந்து அந்த பூக்கிற காலத்தில் மட்டும் எடுக்கிறதுனால ரொம்ப விசேஷமான ஒரு தேன். இது வந்து பார்த்திங்கன்னா மேலை நாடுகள்லாம் ரொம்ப பெரிய அளவில் வலை விரித்து தேடிக்கிட்டு இருக்காங்க இந்த முருங்கை தேனை. நம்ம வந்து அன்றாடம் சாப்பிட்டோம்னா நல்ல எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி முக்கியமாக அதிகமாக கிடைக்கும் நம்மளுக்கு. எலும்புகளுக்கு நரம்புகளுக்கும் வலு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கை தேன். இதை வந்து அன்றாடம் ஒரு ஸ்பூன் குழந்தைங்களுக்கு பாலில், பசும்பாலில் கலந்து கொடுக்கணும். இல்லாட்டினா இரவில் இரவில் நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் வெது வெதுப்பான பாலில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து கொடுத்தோம்னா முழு போஷாக்கு குழந்தைங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டினா பெரியவங்கன்னா வெது வெதுப்பான தண்ணி, வார்ம் வாட்டரில் வார்ம் வாட்டரில் அரை டம்ளர் வார்ம் வாட்டரில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்துட்டு சிப் பண்ணி தான் குடிக்கணும். தேனை பொறுத்தளவில் ஒன்று லிக் பண்ணி சாப்பிடணும், இல்லாட்டினா சிப் பண்ணி சாப்பிட்டோம்னா அதனுடைய முழுமையான மருத்துவ குணம் நம்ம உடம்புல சேரும். இது ஃபாஸ்ட் ஃபுட்டு அவசர அவசரமாக முழுங்கக்கூடாது. ஒரு ஜூஸில் கலந்து குடித்தா கூட அதை டீ குடிக்கிற மாதிரி சிப் பண்ணி சிப் பண்ணி சிப் பண்ணி தான் குடிக்கணும். அந்தளவுக்கு இந்த தேன் வந்து இப்போ தேனை பொறுத்தளவில் இனிப்பு எப்பொழுதுமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரத்தத்தில் கலக்கணும். அதே மாதிரி பல்லுக்கு எளுருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கண் பார்வை நல்லா தெரியும் இந்த முருங்கையை சாப்பிட்றதுனால. அந்தளவுக்கு மகத்துவமான இந்த முருங்கை முருங்கை தேனை அன்றாடம் ஒரு ஸ்பூன் சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.